கண்மணி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாசறையில் வளர்ந்த அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. ஞான சுரங்கம், ஊற்றெடுக்கும் ஞானம் ஒன்றல்ல இரண்டல்ல குவிந்து கிடக்கிறது. அவர்களுடைய நுணுக்கமான அறிவால் நடைபெற்ற தீர்ப்புகள் நூற்றுக்கணக்கானவைகள். அவர்களின் அறிவை பேசுகின்ற அந்த மகத்தான நிகழ்வுகள் ஒன்னு ரெண்டு ஞாபகப்படுத்த நான் பிரியப்படுகிறேன். ஒரு கட்டம் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல ஒரு பிரச்சனை. மூணு பேர் வர்றாங்க. மூணு பேர் அவங்க வந்து கேட்ட கேள்வி, எங்க மூணு பேருக்கும் சொத்துல பங்கு கிடைச்சிருக்கு, மௌத்தா பொண்ணுடைய சொத்துல மூணு பேருக்கும் பங்கு கிடைச்சிருக்கு. எப்படி பெற்றோம்னா, ஒருவருக்கு சொத்துல பாதி கிடைச்சிருக்கு, இன்னொருவருக்கு மூணில் ஒரு பாகம், இன்னொருவருக்கு ஒன்பதில் ஒரு பாகம். நீங்க பங்கு வச்சு கொடுங்க, சொத்து எங்கப்பா இருக்குது, நெருக்குதுன்னு சொல்லி கொண்டு விட்டாங்க. பதினேழு ஒட்டகம், பதினேழு ஒட்டகம் இருக்கிறது. இந்த பதினேழு ஒட்டகத்தில் இவருக்கு பாதி சொத்தை கொடுக்கணும், இவருக்கு மூணில் ஒரு பாகம் கொடுக்கணும், இவருக்கு ஒன்பதில் ஒரு பாகம் கொடுக்கணும். ஆனால் ஒட்டகத்துல கத்தி வச்சிடக்கூடாதுன்னாங்க. ஒட்டகத்துல கத்தி வச்சிடக்கூடாது, துண்டு போட்டுறக்கூடாது, துண்டு போடாமல் பங்கு வைக்கணும். யோசிச்சு பாருங்க, பதினேழு ஒட்டகத்துல முதல்ல பாதி, அதே எட்டரை ஒட்டகம்தான், எட்டரை. பதினேழுல பாதி எவ்வளவோ? எட்டரை. அங்கே சிக்கல் வந்துட்டு ஒட்டகத்தை பங்கு வைக்காம முடியாது. மூணில் ஒரு பாகம், பதினேழுல மூணில் ஒரு பாகம் வராது. மூவாறு பதினெட்டு, ஆறு வச்சா தான் மூணு வரும், பதினெட்டு. ஏழு எப்படி, பதினேழுல எப்படி? மூணில் ஒரு பாகம் பிரிக்கணும், ஒன்பதில் ஒரு பாகம். பதினெட்டுல தான் ஒன்பதுல ஒண்ணு எடுக்கலாம், பதினேழுல ஆக சிக்கலான விவகாரம். நான் சொல்ல வருவது, அல்லாஹ் அறிவின் சுரங்கம் சையதுனா அலி சிக்கலான சட்டங்களுக்கு தீர்ப்பு வழங்கியதில் முதல் இடம். மூணு பேர் நிக்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, ஹஸரத் அலி எப்படி தீர்ப்பு வழங்க போறாங்க? அவருக்கு பாதி கொடுக்கணும், பதினேழுல இருந்து பாதி, இவருக்கு பதினேழுல இருந்து மூணில் ஒரு பாகம், இவருக்கு பதினேழுல இருந்து ஒன்பதுல ஒரு பாகம். இப்ப இந்த இருக்கிற இந்த பதினேழ கத்தி வச்சிடக்கூடாது ஒட்டகத்துல. ஒரு ஒட்டகத்தை வெட்டி உங்களுக்கு பாதி உங்களுக்கு மூணுல ஒண்ணுலாம் கொடுக்க கூடாது, சட்டம் அப்படி. சரிப்பா, தீர்ப்பு தானே வழங்கணும், என் இஷ்டத்துல விட்டுருங்க, என் இஷ்டத்துல அதை விட்டுருங்க, உங்க இஷ்டம். ஆனா ஒட்டகத்துல கத்தி போடக்கூடாது, எங்க பாகமும் கரெக்டா வரணும்.
கூப்பிட்டாங்க அடிமையை, வாப்பா காதுல சொன்னாங்க. ம் நாங்க அவர் போயிட்டார். ஒன்றும் புரியல. ம்னாங்க, போயிட்டாரு. அவர் போய் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் ஒரு ஒட்டகத்தை கூப்பிட்டு வர்றார். அவர் ஒட்டகத்தை இழுத்துட்டு வர்றார். நிப்பாட்டுன்னாங்க. நிப்பாட்டியாச்சு. சொன்னாங்க, இது ஏன் ஒட்டகம், இது ஏன் ஒட்டகம், இந்த ஒன்னையும் அதோட நான் சேர்த்து வச்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லாரும். ஏன்னா ஒன்று எக்ஸ்ட்ரா வந்து போச்சே, பதினேழோட ஏன் ஒட்டகம் ஒன்று சேர்த்துக்கிடுவோம், பதினெட்டு சம்மதம் தானே, எங்களுக்கு அதிலெல்லாம் கவலை இல்லை, எங்கள் ஒட்டகத்தை வெட்டிடக்கூடாது. சரி, பதினெட்டு உனக்கு எவ்வளோப்பா? பாதி. பாதி எத்தனை? பதினெட்டுல பாதி எத்தனை? பதினெட்டுல பாதி எத்தனை? ஒம்பது. தூக்கிட்டு போ, ஒம்பது ஒட்டகம் அவட்ட கொடுத்தாச்சு. உனக்கு எவ்வளோப்பா? மூணில் ஒரு பாகம். பதினெட்டுல மூணுல ஒன்று எவ்வளவு? ஆறு. நீ தூக்கிட்டு போ. எவ்வளோ முடிஞ்சிருக்கு? ஆறு ஒம்போதும் பதினஞ்சு. கொஞ்சமாச்சும் கணக்கில் நம்ம ரெண்டும் சேர்ந்துக்கிடுவோமே. ஆறு ஒம்போதும் பதினஞ்சு முடிஞ்சிட்டு அவரை கூப்பிட்டாங்க, இங்க வாப்பா, உனக்கு எவ்வளவு? எனக்கு ஒம்போதில் ஒரு பாகம். பதினெட்டுல ஒம்போதில் ஒன்று எவ்வளவு? ரெண்டு. இப்படி தூக்கிட்டு போ. ஒரு ஒட்டகம் நிற்கிது. பதினேழு முடிஞ்சு போச்சு, ஒரு ஒட்டகம். இது ஏன் ஒட்டகம், நானே வச்சுக்கிறேன்டாங்க. இது என் ஒட்டகம், நான் வைத்துக் கொள்ளுகிறேன். உனக்கு பாதி கிடைத்ததா? ஆமா கிடைச்சிச்சு. உனக்கு மூணுல ஒண்ணு கிடைச்சிட்டு, உனக்கு ஆறுல ஒண்ணு கிடைச்சி, எட்டு ஒன்பதுல ஒண்ணு. அல்ஹம்துலில்லாஹ் போங்க. சஹாபிகள் மூக்குல விரல் வைத்து பார்த்தார்கள். எத்தனை அறிவார்ந்த மனிதர், எத்தனை அறிவார்ந்த மனிதர். சில பேருக்கு விளங்கி சில பேருக்கு விளங்காமலும் இருக்கலாம். நீங்க பிறகு தனியா கேசட்டை போட்டு கேட்டு கொஞ்சம் யோசிச்சீங்கன்னா அதனுடைய ஆழம் புரியும். பதினேழை உடைக்காமல் பங்கு வைக்க வேண்டும். உடைக்காமல் பதினேழை பங்கு வைக்கணும். பாதியாக, மூணில் ஒன்றாக, ஒன்பதில் ஒன்றாக சாத்தியமே இல்லை. அதே சமயம் சொன்னார்கள், உனக்கு பாதியை தந்து விடுவேன், உனக்கு மூணில் ஒன்னை தருவேன், உனக்கு ஒன்பதில் ஒன்னை தருவேன், ஆனால் ஏன் இஷ்டம், விற்று விட்டுறோம்னாங்க. தன் ஒட்டகத்தை ஒன்றை ஜாயின் பண்ணி பங்கு கரெக்டா கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஒன்னை கொண்டு போயிட்டாங்க. கரெக்டா நடந்துச்சு. எவ்வளவு பெரிய அறிவார்ந்தவர்கள், பாராட்டுக்குரியது. சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹுனுடைய அந்த அறிவு ஞானம் முதிர்ச்சி எல்லையில்லாத ஒன்று.